வணக்கம் biggbossseason eight. இந்த வாரம் இரண்டாவது முறையாக Captain ஆவாரா முத்துக்குமரன். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெஸ்ட்டு பெர்ஃபார்மர் செலக்ட் பண்ண சொல்லுவாங்கள்ல எப்போவும். ஸோ வீக்லி இந்த வாரம் யார் நல்லா பெர் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க, ஒஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு. ஸோ இந்த வாரம் லிவிங் ஹாலில் உட்கார வச்சு ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, கடந்த பத்து வாரமாக யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்களோ அதில் மூணு பேரை செலக்ட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு வந்து பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ எல்லோரும் கதிகலங்கி போயிருக்கானுங்க. ஐயோ இந்த வாரம் தானே கேட்பாங்கன்னு நினச்சோம், பத்து வாரம் அப்படின்னா சில பேருக்கு மறந்தே போயிருக்கோம். ஸோ என்ன நடந்துச்சு ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Jacqueline and Muthukumaran and Vijay Vishal. Vijay Vishala அப்படின்னு தோணுதா? ஓகே, கடந்த பத்து வாரத்தில் சொல்கிறாங்கங்க. என்னென்னா, முத் ஜாக்லினுக்கு வந்து ஒம்பது பேர், முத்துக்குமரனுக்கு வந்து ஏழு பேர் போட்டாங்க. லாஸ்ட்டாக அந்த மூணாவது ஆளுக்கு பேர் கொஞ்சம் காமனாக வந்துடுச்சு. மஞ்சரி, vishal அண்டு தீபக் மூணு பேருக்கும் சமமாக வந்ததுனால திருப்பி ஓட்டு நடத்துனாங்க. ஓட்டு நடத்துனதுனால ஓட்டு நடத்துனதில் வந்து விஷாலுக்கு வந்து ஆறு ஓட்டு வந்துடுச்சு. ஸோ வந்து Jacqueline and Muthukumaran and Vishal மூணு பேரும் செலக்ட் ஆகிட்டாங்க. ஸோ கேப்டன்ஷிப் நடக்கும். ஸோ அப்போ கூட அருண் கூட சொன்னார், இந்த வாரம் கேப்டன்ஷிப் பயங்கரமாக இருக்கும், ஃபயராக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அங்கிட்டு ஜாக்லின்னு, vishal, அங்கிட்டு முத்துக்குமரன் மூணு பேருமே செம காம்படிட்டர். ஆக்சுவலி vishal கூட விட்டுருங்க, ஆனால் ஜாக்லின் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸோ கேம்னு வந்துட்டா வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அந்த மாதிரி பார்க்கலாம் எப்படின்னு. ஏன்னா ஜாக்லின் இதுவரை தான் ஃபஸ்ட்டு அவங்களே சொன்னாங்க, அட பாவீங்களா பத்து வாரத்துலையும் சேர்த்து நான் தான் பெஸ்ட்டு பெ பெர்ஃபார்மர்னால் இதுவரை எனக்கு ஒரு வாரத்தில் கூட பெஸ்ட்டு பெர்ஃபார்மர் கொடுத்ததே இல்லையடா, என்னடாண்டா என்னதான்டா நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்லி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எப்படின்னு. ஏன்னா ஜாக்லின் கேப்டன் ஆனால் ஃபஸ்ட் டைமு அவங்க வந்து கண்டிப்பாக கிவ் அப் பண்ணவே மாட்டாங்க. எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு ஜாக்லின் எஃபர்ட் போடுவாங்க. முத்துக்குமரனுக்கு வந்து second time, Muthukumaran first time கேப்டன்ஷிப்பில் கொஞ்சம் கெட்ட பேர் வாங்கிட்டாப்புல, ஞாபகம் இருக்கா? அந்த லாஸ்ட் நாள் கூப்பிட்டு உட்கார வச்சு திருப்பி அனுப்புவாப்புல இல்லை. ஸோ அதனால் இந்த தடவையும் அவர் கிவ் அப் பண்ண மாட்டார்னு தெரியும். So Vishal also first time என்ன நடக்கும் அப்படின்னு பார்ப்பேன். ஏன்னா விஷால்லாம் டே ரொம்ப டேஞ்சர் ஜோனில் இருக்காப்புல, அதை வரை ஃபீல் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி தர்சிகாட்ட பேசும்போது கூட சொல்லியிருப்பான், நீ போ பின்னாடியே நானும் வந்துடுறேன் அப்படின்னு. ஸோ அவங்களுக்கே தெரியும் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு. ஸோ செம காம்படிஷனாக இருக்கும். ஸோ வீக்லி ரொம்ப நெருங்கிக்கிட்டே இருக்குல்ல, ஸோ ஃபைனல் டேஸ் வேறு, அதனால் ரொம்ப காம்படிஷனாக தான் இருக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிருச்சு, அவன் ஹாப்பியாக இருக்கான். இன்னும் ரெண்டு வாரம் அதுக்கப்புறம் அம்மா அப்பா வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் போனால் என்ன போகலன்னா என்னென்னு இருக்கான். இங்கிட்டு ஒஸ்ட்டு இது வந்து சாரி டேரக்ட் நாமினேஷனில் வந்து நம்ம ராணாவை தூக்கி அடிச்சிட்டானுங்க எல்லோரும் சேர்ந்து. அடப்பாவீங்களா, கேமுக்காக வந்தான்றா எப்படியோ ஒன்று பண்ணி ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிகிட்டு இருந்தான், அவனை தூக்கி அடிச்சிருக்கீங்களா. காரணம் கேட்டால் நடிக்கிறாங்கிறாங்க, கேமுக்காக மாறுறேங்கிறானுங்க. அதையாவது அவன் பண்ணுறானடா, எதுவுமே பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கலாம் எப்படின்னு. Thank you.